வரப்போகிற வரவு செலவு திட்டம் சம்பந்தமாக பாராளுமன்ற உறுப்பினர்களோடு ஒரு கலந்துரையாடல் நடத்தியிருக்கிறோம். மற்றைய தமிழ் அரசியல் கட்சிகளோடு இணைந்து செயற்படுகிற விடயம் சம்பந்தமாக பேசப்பட்டது. ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி இனரோடு தலைவரும் நானும் ஏற்கனவே சில சந்தர்ப்பங்களிலே உரையாடி இருக்கிறோம். அது சம்பந்தமாக எங்களுடைய நிலைப்பாட்டை நாங்கள் அவர்களுக்கு தெரியப்படுத்தி இருக்கிறோம். அந்த நிலைப்பாட்டிலே அவர்களும் இணங்கி வருவார்களாக இருந்தால் நாங்கள் முன்னர் இருந்ததை போல தமிழ் தேசிய கூட்டமைப்பாக ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியினரோடு இணங்கி செயற்படுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. ஜனாதிபதியை சந்திப்பதற்கு நாங்கள் கோரிக்கை விடுக்க வேண்டும் என்று இதற்கு முன்னர் நடந்த மத்திய செயற்குழுவில் எடுத்த தீர்மானத்துக்கு அமைவாக தலைவரும் நானும் கையொப்பமிட்டு அரசியல் தீர்வு சம்பந்தமாக அவரோடு பேசுவதற்கு எட்டு பாராளுமன்ற உறுப்பினர்களையும் எங்கள் இருவரையும் சேர்த்த பத்து பேர் கொண்ட குழு ஒன்று நியமிக்கப்பட்டிருப்பதாகவும் நேரம் ஒதுக்கி தருமாறும் நாங்கள் அவரிடத்திலே கோரிக்கை விடுத்திருந்தோம். அந்த கடிதம் சென்ற போது அவருக்கு அனுப்பி வைக்க போட்டு போது அவர் ஐக்கிய நாடுகள் பொதுச்சபையிலே கலந்து கொள்வதற்காக வெளிநாட்டுக்கு சென்றிருந்தார். ஆகவே அவர் திரும்பி வந்த பிறகு ஒரு நினைவூட்டல் கடிதமும் நான் அவருக்கு அனுப்பியிருக்கிறேன். ஆனால் இதுவரைக்கும் எந்த விதமான பதிலும் ஜனாதிபதியிடத்திலிருந்து எங்களுக்கு கிடைக்கவில்லை. வணக்கம். இன்றைக்கு இலங்கை தமிழரசு கட்சியினுடைய மத்திய செயற்குழு கூட்டம் வவுனியாவிலே இலங்கை தமிழரசு கட்சி அலுவலகத்திலே காலை பத்து மணியிலிருந்து நடைபெற்றிருக்கிறது. இந்த கூட்டத்திலே விசேடமாக வரப்போகிற வரவு செலவு திட்டம் சம்பந்தமாக பாராளுமன்ற உறுப்பினர்களோடு ஒரு கலந்துரையாடல் நடத்தியிருக்கிறோம். ஏழாம் தேதி ஜனாதிபதி நிதி அமைச்சர் என்ற வகையிலே தன்னுடைய வரவு செலவு திட்ட யோசனைகளை பாராளுமன்றத்திலே சமர்ப்பிக்க இருக்கிறார். அதற்கு பிறகு இரண்டாம் வாசிப்பு விவாதம் நடைபெற்று பதினான்காம் தேதி அதற்கான வாக்கெடுப்பு நடைபெறும். அதற்கு பிறகு குழுக்கள் மட்டத்திலே விவாதம் நடைபெறும். அதைத் தொடர்ந்து மூன்றாம் வாசிப்பு இடம்பெற்று அதற்கான வா வாக்கெடுப்பு நடைபெறும். இந்த விடயத்தை நாங்கள் மிகவும் தீவிரமாக ஆராய்ந்தோம். பாராளுமன்ற குழு ஒவ்வொரு உறுப்பினரும் தங்களுடைய நிலைப்பாடுகளை அல்லது தங்களுடைய கருத்துக்களை சொன்னார்கள். மத்திய செயற்குழு உறுப்பினர்களும் இன்றைய சூழ்நிலையிலே நாங்கள் என்ன விதமாக இதனை அணுக வேண்டும் என்கின்ற தங்களுடைய கருத்துக்களை சொன்னார்கள். இறுதி முடிவு எதுவுமே எடுக்கப்படவில்லை. நாங்கள் ஜனாதிபதி தன்னுடைய யோசனைகளை ஏழாம் தேதி முன்வைத்த பிறகு இரண்டாம் வாசிப்பு முடிவடைவதற்கு முன்னதாக எங்களுடைய அரசியல் குழுவோடு பாராளுமன்ற குழுவும் இணைந்து வாக்களி வாக்களிப்பிலே எப்படியாக கலந்து கொள்வது என்பது சம்பந்தமான இறுதி முடிவெடுப்போம் என்று தீர்மானித்திருக்கிறோம். அதைத் தொடர்ந்து நாங்கள் மற்ற தமிழ் அரசியல் கட்சிகளோடு இணைந்து செயற்படுகிற விடயம் சம்பந்தமாக பேசப்பட்டது. ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி இனரோடு தலைவரும் நானும் ஏற்கனவே சில சந்தர்ப்பங்களிலே உரையாடி இருக்கிறோம். அது சம்பந்தமாக எங்களுடைய நிலைப்பாட்டை நாங்கள் அவர்களுக்கு தெரியப்படுத்தி இருக்கிறோம். அந்த நிலைப்பாட்டிலே அவர்களும் இணங்கி வருவார்களாக இருந்தால் நாங்கள் முன்னர் இருந்ததை போல தமிழ் தேசிய கூட்டமைப்பாக ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியினரோடு இணங்கி செயற்படுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. ஆகவே அப்படியாக இணங்கி செயற்பட முன்வருமாறு நாங்கள் அவர்களுக்கு அழைப்பும் விடுக்கிறோம். மத்திய செயற்குழுவிலே அதற்கான அங்கீகாரம் வழங்கப்பட்டிருக்கிறது. அதே போல தமிழ் மக்கள் தேசிய தமிழ் தேசிய மக்கள் கூட்டணி தமிழ் தேசிய மக்கள் தமிழ் தேசிய மக்கள் கூட்டணி இல்லை தமிழ் தேசிய மக்கள் முன்னணி தமிழ் தேசிய மக்கள் முன்னணியினரோடு நாங்கள் இது சம்பந்தமாக பேசலாமா என்ற விடயமும் எடுத்துக்கொள்ளப்பட்டது. சகல தமிழ் தரப்புகளோடும் பிரதான தமிழ் கட்சி என்ற ரீதியிலே, தலைமை தமிழ் கட்சி என்ற ரீதியிலே நாங்கள் அனைவரையும் இணைந்து செயற்படுமாறு அழைப்பு விடுப்பது என்று தீர்மானிக்கப்பட்டிருக்கிறது. தமிழ் தேசிய மக்கள் முன்னணியினரோடு நாங்கள் ஏற்கனவே அவர்களுடைய தலைவரோடு வைத்தியர் சத்தியலிங்கம் சுவிட்சர்லாந்து விஜயத்தின் போது சில சம்பாஷணைகளில் ஈடுபட்டிருக்கிறார் என்று எங்களுக்கு தெரியப்படுத்தப்பட்டது. அரசியல் தீர்வு சம்பந்தமாக ஒரே நிலைப்பாட்டை தமிழ் கட்சிகள் முன்வைக்குமா என்கின்ற ஒரு கேள்வி இருக்கிறது. ஆகவே அது சம்பந்தமாக இலங்கை தமிழரசு கட்சி தமிழ் தேசிய கூட்டமைப்பாக இறுதியாக கோட்டாபய ராஜபக்ச அரசாங்க காலத்திலே உமேஷ் சில்வா குழுவுக்கு முன்வைத்த யோசனை ஒன்று இருக்கிறது. அதுதான் நாங்கள் இறுதியாக ஒரு அரசாங்கத்துக்கு முன்வைத்த யோசனை. நாங்கள் அதனை மற்றவர்களுக்கும் காண்பிப்பது என்று தீர்மானித்திருக்கிறோம். அவர்கள் அதில் இணங்கி வருவார்களாக இருந்தால் அதை ஒரு பொது நிலைப்பாடாக நாங்கள் அரசாங்கத்துக்கு தெரிவிக்க முடியும் என்று தீர்மானித்திருக்கிறோம்.
குறிப்பாக ஜனாதிபதியை சந்திப்பதற்கு தமிழரசு கட்சி ஒரு கோரிக்கையை விடுத்திருக்கிறது. ஏதேனும் பதில் வந்ததா? அவ்வாறு சந்திப்பதாக இருந்தால் எவ்வாறான விடயங்கள் தொடர்பில் கலந்துரையாடல்?
ஜனாதிபதியை சந்திப்பதற்கு நாங்கள் கோரிக்கை விடுக்க வேண்டும் என்று இதற்கு முன்னர் நடந்த மத்திய செயற்குழுவில் எடுத்த தீர்மானத்துக்கு அமைவாக தலைவரும் நானும் கையொப்பமிட்டு அரசியல் தீர்வு சம்பந்தமாக அவரோடு பேசுவதற்கு எட்டு பாராளுமன்ற உறுப்பினர்களையும் எங்கள் இருவரையும் சேர்த்த பத்து பேர் கொண்ட குழு ஒன்று நியமிக்கப்பட்டிருப்பதாகவும் நேரம் ஒதுக்கி தருமாறும் நாங்கள் அவரிடத்திலே கோரிக்கை விடுத்திருந்தோம். அந்த கடிதம் சென்ற போது அவருக்கு அனுப்பி வைக்க போட்டு போது அவர் ஐக்கிய நாடுகள் பொதுச்சபையில கலந்து கொள்வதற்காக வெளிநாட்டுக்கு சென்றிருந்தார். ஆகவே அவர் திரும்பி வந்த பிறகு ஒரு நினைவூட்டல் கடிதமும் நான் அவருக்கு அனுப்பியிருக்கிறேன். ஆனால் இதுவரைக்கும் எந்த விதமான பதிலும் ஜனாதிபதியிடத்திலிருந்து எங்களுக்கு கிடைக்கவில்லை.
எதிர்வரும் இருபத்தி ஓராம் தேதி நுகைமுறையில வந்து எதிர்கட்சிகள் ஒன்றிணைந்து ஒரு ஆர்ப்பாட்டம் ஒன்றை பேரணி ஒன்றை நடத்துவதற்கு தீர்மானித்திருக்கிறார்கள். தமிழரசு கட்சி எவ்வாறான ஒரு நிலைப்பாட்டை எடுத்து ஆதரவு தெரிவிப்பீர்களா, பங்கேற்பீர்களா?
நாங்கள் அதில் பங்கேற்க மாட்டோம். தமிழரசு கட்சிக்கு அது அதில் பங்கேற்க சொல்லி அழைப்பு கூட விடுக்கப்படவில்லை. இதற்கு முன்னர் பல தடவைகளிலே பல்வேறு எதிர்கட்சிகள் சேர்ந்து செயற்படுகிற போது எங்களுக்கு அழைப்புகள் விடுப்பார்கள். நாங்கள் இதிலேயும் கலந்து கொள்ளவில்லை. நாங்கள் சில சில வேலை திட்டங்கள் சம்பந்தமாக மாகாண சபை தேர்தலை உடனடியாக நடத்த வேண்டும், பயங்கரவாத தடுப்பு சட்டத்தை நீக்க வேண்டும் என்று சில வேலை திட்டங்களிலே எங்களோடு இணைந்து வருகிறவர்களோடு சேர்ந்து பயணிக்க தயாராக இருக்கிறோம். இல்லாமல் பொதுவாக ஒரு எதிர்கட்சிகள் இது ஒன்றியம் என்று சேர்ந்து பயணிக்க தயாரில்லை.
இப்ப வவுனியா மாநகர சபைக்கு ஒரு தடை உத்தரவு வந்துள்ளது. சட்டம் என்ன சொல்கின்றது
சட்டம் என்ன சொல்றது? சட்டத்தை வாசிச்சு அறிஞ்சு கொள்ளலாம்.
நீங்கள் சட்டம் துறை சார்ந்தவர் என்ற வழியாக
ஒரு இடைக்கால கட்டளை ஒன்று கொடுக்கப்பட்டிருக்கிறது மேன்முறையீட்டு நீதிமன்றத்தால். அதனால முதல்வருடைய பிரதி முதல்வருடைய நடவடிக்கைகளும் மாநகர சபையுடைய நடவடிக்கைகளும் இடைநிறுத்தப்பட்டிருக்கிறது. இது சம்பந்தமாக உச்ச நீதிமன்றத்துக்கு மேன்முறையீடு செய்வதற்கான நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்கிறது. இதற்கு முன்னர் அந்த வழக்கிலே நான் சம்பந்தப்பட்டிருக்கவில்லை. ஆனால் இந்த மேன்முறையீட்டிலே என்னை அந்த வழக்கை என்னை நடத்துமாறு கேட்டிருக்கிறார்கள். நான் அதுக்கு இணங்கி இருக்கிறேன். அந்த இடைக்கால இடைக்கால தடையை நீக்குவதற்கான முயற்சி முதலிலே மேற்கொள்ளப்படும். பிரதி மேயருக்கு எதிராகத்தான் இந்த வழக்கு வைக்கப்பட்டது. ஆனால் பிரதி மேயருடைய நடவடிக்கையை தடுப்பதற்கான இடைக்கால தடை கட்டளைக்கும் அப்பால் சென்று மேயருடைய நடவடிக்கையையும் தடுத்து மாநகர சபையுடைய நடவடிக்கைகளையும் தடுத்து இடைக்கால கட்டளை கொடுக்கப்பட்டிருக்கிற காரணத்தினாலே குறைந்தது மாநகர சபையினுடைய நடவடிக்கைகளை தடுக்காமல் மேயருடைய நடவடிக்கைகளை தடுக்காமல் நாங்கள் ஒரு மேன்முறையீடு செய்வதற்கு உத்தேசிக்கிறோம்.
ஓய்வு நீதிபதி இளஞ்செழியன் ஐயாவை இந்த அரசு ஐயா பணியாற்றினார். நீங்கள் சட்டத்தரணியாக
அவர் ஒரு கருத்தை சொல்லியிருக்கிறார். ஆகையினாலே அதுக்கு மாற்று கருத்தெல்லாம் சொல்லிக் கொண்டிருக்கிறது சரியில்லை. இது நீதித்துறை சம்பந்தமான விஷயம். நீதித்துறை சம்பந்தமான விஷயங்கள்ல நாங்கள் பொது வழியில அதனை விமர்சிப்பது அழகல்ல.